உங்கள் நிறுவனத்துடன் இணைந்ததுள்ள முதலீட்டாளர்களுக்கு அவர்களின் முதலீட்டு வருமானம் திடீரென அதிகரிப்பதை காணலாம், அனுபவிக்கலாம். மேலும் முந்தைய முதலீடுகளிலிருந்தும் நீங்கள் பயனடையலாம். ஆயினும் கூட எந்த ஒரு துணிகர அல்லது திட்டத்திற்கும் நிதியை முதலீடு செய்ய முடிவெடுக்க முன் ஒரு அந்த தொழில்முறை சார்ந்த அல்லது நம்பகமான நண்பரிடமிருந்து ஆலோசனையை பெறுவது நல்லது. உங்கள் உணவு மற்றும் வழக்கமான உடற்பயிற்சி உட்பட உங்கள் நல்வாழ்வில் கவனம் செலுத்துவதும் முக்கியம். ஏதேனும் உடல்நலப் பிரச்சனைகள் ஏற்பட்டால் மருத்துவரை அணுகுவது பரிந்துரைக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த காலம் திருமணத்திற்காக காத்திருக்கும் சிங்கிள்களுக்கு மங்களகரமானது. மேலும் அதே சமயம் அவர்களின் காதல் உறவுகள் ஆழமடையக்கூடும். தம்பதிகள் உள்ளூர் அல்லது சர்வதேச பயணங்களை தொடங்குவதை பற்றியும் யோசிக்கலாம். வாரம் முன்னேறும் போது வெளிநாட்டில் தொழில் அல்லது வணிக முயற்சிகளை தேடுபவர்கள் வெற்றியை சந்திக்க நேரிடும் மற்றும் குறைவான சவால்களை எதிர்கொள்ள வாய்ப்புள்ளது. ஆன்மீகம் மற்றும் சமூக நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கும் சமுதாயத்தில் அதிக மரியாதையை வளர்ப்பதற்கும் இது ஒரு நல்ல நேரம். உங்கள் இலக்கு என்னவென்றால் தற்போதைய திட்டங்களுக்கு உங்களின் அர்ப்பணிப்பை வழங்குவது. வழக்கமான தியானம் உட்பட ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பராமரிப்பது போன்றவைகளுக்கு இந்த வாரத்தை அதிகம் பயன்படுத்த வேண்டும்.